உணர்ந்து கொண்டார்கள் அந்த ஒழுக்கத்தின் அந்த மனிதர் அல்லாவுடைய என்னை பதில் சொல்ல சொல்கிறார்கள் என்று பதிலை சொன்னார்கள் என்ற வசனத்தை ஊதினார்கள் ஊதிய உடன் உபையுடைய நெஞ்சை அல்லாஹுடைய தூதர் தட்டி கொடுத்து சொன்னார்கள் உபை அல்லா உனக்கு என்ற மிகப்பெரிய அருட்கொடையை வழங்கி இருக்கிறான் உபையே என்று சொன்னார்கள் கல்வி என்ற அருக்கொடையை அல்லாஹனுடைய கல்விற்கு வழங்கி இருக்கிறான் உபை என்று சொன்னார்கள் அறிஞர்கள் குறிப்பாக அவர்கள் இந்த குருசியை பற்றி சொல்லும் போது அல்லாஹுடைய ஒருமித்த எல்லாவற்றையும் உள்ளடக்கிய ஆயத்தது எந்த வசனங்களிலும் அல்லாஹு ரபுல் ஒருமிக்காத கருத்துக்களை எல்லாம் இந்த ஆயத்தில் குறிசியில் அல்லாஹு ஒன்று சேர்த்திருக்கிறான் அதனுடைய சிறப்பை அல்லாஹ் அறிந்தவன் அதன் காரணமாக சொன்னார்கள் இதை வழக்கமாக்குங்கள் என்னுடைய வாழ்வில் இஷா அல்லாஹ் இன்றிலிருந்து நான் செய்கிறேன் அல்லாஹ் நாடினால் அல்லாஹ் எனக்கு அதில் உதவி செய்யட்டும் நீங்களும் செய்யுங்கள் இஷா அல்லாஹ் அல்லாஹ் அதில் உங்களுக்கு உதவி வழங்கட்டும் ஆயத்தில் குறிசியை ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஓதுங்கள் മരണന്താ തടക്കം നിലയിൽ വിട്ടം പുതി அல்லாஹ் இந்த கூட்டத்தில் என்னை ஆக்கட்டும் ஒவ்வொரு தொழுகைக்குப் பிறகு மாயத்தில் குருசியை யார் ஓதுவாரோ அதே நிலையில் அவர் மரணமாகிவிட்டால் அடுத்த தொழுகையில் அவர் ஓதுவதற்கு முன்னால் அவருக்கு சொர்க்கம் செல்வதற்கு ஒரே ஒரு தடை இருக்கிறது அவர் மூத்தாயிட்டா சொர்க்கம் போயிடலாம் மாயத்தில் குருசி அபு ஹுரைரா ஜக்காத்துடைய செல்வத்தை நிர்வகித்துக் கொண்டிருந்தார் ரமதானுடைய ஜகாத்தை ஒரு மனிதர் தினமும் திருட வருவார் கெஞ்சுவார் அபு ஹுரேரா விட்டு விடுவார்கள் ஒரு முறை அவரைப் பிடித்து விட்டார்கள் அவர் சொன்னால் இப்போது என்னை விட்டு விடு நான் உனக்கு ஒன்றை கற்றுத் தருகிறேன் குரானுடைய ஒரு சூறா இருக்கிறது அதை நீ இரவிலே தூங்கும் பொழுது ஓதினால் தூங்கக்கூடிய நிலையில் நீ உன்னுடைய விருப்பு விருப்பில் நீ அமர்ந்தவுடன் ஓதினால் அந்த அந்த சூறா ஓதி முடித்தால் அல்லாஹ் அபுல் ஆலமீன் உனக்கு பாதுகாப்பை வழங்குவான் உன்னை காலை வரை தீண்டமாட்டான் இதையும் வழக்கமாக்குங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு அதை கற்றுக் கொடுங்கள் காலை வரை தீண்ட தீண்டமாட்டான் அல்லாஹ் இந்த வசனத்தை ஓதியவுடன் பாதுகாப்பை இறக்கி விடுவான் அசூலிடத்தில் சொன்னார்கள் யார் அசூல் அல்லா இப்படி ஒரு மனிதர் வந்தார் மூன்று நாட்களும் இப்படியே சொன்னார் நான் விட்டு விட்டேன் இன்று பிடித்தேன் அவர் இதை எனக்கு கற்றுக் கொடுத்தார் அவன் பொய்யன் பேசியவன் தெரியுமா அவன் செய்தன் அவன் பொய்யன் அவன் ஆனால் உன்னிடத்திலே இந்த விஷயத்தில் உண்மையை கூறியிருக்கிறான் என் அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழகி வசல்லம் அந்த செயலை அந்த செய்தியை உண்மைப்படுத்தினார்கள் அல்லாஹுடைய தூதர் அங்கீகரித்தார்கள் குர்ஆனுடைய மகத்துவமிக்க வசனங்களில் ஒன்று ஆயத்தில் குருசி அல்லாஹ் சொல்லுகின்றான் அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அல் ஹய்யுல் கய்யூம் அல்லாஹ் யார் லா இலாஹ இல்லாஹு வணங்க தகுதியான இறைவன் அவனைத் தவிர யாரும் இல்லை சுஹாலல்லாஹ் தொகுதுடைய வார்த்தை அல்லாஹுவை உறுதிப்படுத்தக்கூடிய வார்த்தை ஒன்றை மறுத்து ஒன்றை உறுதி செய்கிறது அல்லாஹுவை தவிர வேறு இறைவன் இல்லை வணங்க தகுதியான இறைவன் வேறு யாரும் இல்லை என்பதை மறுக்கிறது முதல் அதற்குப் பிறகு ஒன்றை உறுதிப்படுத்துகிறது இல்லல்லாஹ் படைத்த இறைவன் அல்லாஹுவை தவிர உலா இல்லாஹ இல்லாஹு அல் ஹை அல் கய்யும் அவன் உயிருள்ளவன் அவன் நிலையானவன் அவன் உயிருள்ளவன் அவனுக்கு மரணம் கிடையாது மனிதர்களை அறிந்து கொள்ளுங்கள் எல்லோரும் மூத்தாகுவோம் எல்லோரும் இந்த பூமியில் நிரந்தரம் என்ற ஒரு வார்த்தைக்கு எதுவும் அருகதை கிடையாது இதை அறிந்தவர்கள் கவலை இல்லாமல் இந்த பூமியில் வாழலாம் நிரந்தரம் என்ற ஒரு வார்த்தைக்கு எதுவும் இந்த உலகத்தில் அருகதை கிடையாது அது அன்பாக இருக்கலாம் செல்வமாக இருக்கலாம் கல்வியாக இருக்கலாம் மேன்மையாக இருக்கலாம் சிறப்பாக இருக்கலாம் எல்லாம் எதுவும் நிரந்தரம் கிடையாது மனிதன் மரணம் ஆவான் நபிமார்கள் மரணம் ஆவார்கள் நான் மரணம் நீங்களும் மரணம் ஆவீர்கள் என் மரண செய்தி உங்களை வந்தடையும் உங்கள் மரண செய்தி என்னை வந்தடையும் வானம் மரணமாகும் பூமி மரணமாகும் இவங்க துபத்தலுல்லாரும் அல்லாஹ் ரகுலாலம் இந்நாளை மருமையில் இந்த பூமியை மாற்றியிருப்பான் மரணமாக இருக்கும் இந்த பூமி ஏழு வாளங்கள் அதில் உள்ள மலக்குகள் அல்லாஹுடைய அரிஷ் அல்லாஹுடைய குருசி அலுள்ள மலக்குகள் அதை சுற்றி அதை தவா செய்யக்கூடிய மலக்குகள் என மலக்குகளுடைய பட்டாளம் ஜின்கள் மனிதர்கள் அல்லாஹ் படைத்த மரங்கள் கடல் வாடும் பூமி அதில் உள்ள அமைப்புகள் அல்லாஹுவை அலைஹா எல்லாம் மூதாக்கிடு மூதாக்கி எதற்கு பிறகு அல்லாஹ் சொல்லுவான் லிபனல் முல்குல் இந்த நாளில் ஆட்சி அதிகாரமே யாருக்கு உரியது

எது எனக்குரியது எது உங்களுக்குரியது எது இந்த அரசருக்குரியது எது இந்த உலகத்திலே உள்ள நிறுந்த ஆட்சியாளர்களுக்குரியது எல்லாம் அவனுக்குரியது அவன் தான் முடிவெடுப்பான் அவன் தான் நிர்வகிப்பான் அரசர்களுக்கெல்லாம் அரசன் விரும்புவவர்களுக்கு ஆட்சியை கொடுப்பான் விரும்பாதவர்களை ஆட்சியில் இருந்து இறக்கி விடுவான் விரும்பியவர்களுக்கு கண்ணியத்தை கொடுப்பான் விரும்பியவர்களுக்கு இழிவை தருவான் அவனிடத்தில் தான் எல்லா நிலவுகளும் இருக்கிறது அவன் எல்லாவற்றையும் செய்வதில் ஆற்றல் உள்ளவன் இரவை அவன்தான் பகலில் நுழைக்கிறான் பகலை அவன்தான் இரவில் நுழைக்கிறான் உயிர் உள்ள உயிர் உள்ளதிலிருந்து உயிரற்றதை அவன் தான் வெளியாக்குகிறான் உயிரற்றதில் இருந்து உயிர் உள்ளதை அவன் தான் வெளியாக்குகிறான் அவன் நாடியவர்களுக்கெல்லாம் ரிஸ்க்கை வழங்குகிறான் அளவில்லாம லகு மஃபி சமவா திவல்

சொன்னார்கள் ஒவ்வொரு நபிக்கும் ஒரு அழைப்புண்டு பயன்படுத்தினார்கள் என்னுடைய அழைப்பை அல்லாவிடத்தில் கேட்கக்கூடிய அந்த பிரார்த்தனையை மறுமையில் என்னுடைய உம்மத்துக்கு உம்மத்துக்கு நான் வைத்திருக்கிறேன் நிறைவேறும் அல்லாஹ் நாடினால் அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் எதை சொல்கிறார்கள் அல்லாஹ் அனுமதி அளித்தார்

அவன அறிந்திருக்கிறார். அவنده மஃபatih ஒரு இறைக்கே இலே கிளை விலமுடியாது. அல்லாஹ்வுடைய கல்வி இல்லாமல். நுகமான் அலைஹி ஸலாம் தன்னுடைய மகன்க்கு சொன்னார்கள் மகனே ஒரு செயலை செய்கிறாய் கடுகளம் இருந்தாலும் அதை பாறையின் மேல் நீ செய்தாலும் இந்த பூமியில் எங்கே செய்தாலும் மானத்தில் செய்தாலும் சரி. அந்த செயல் மிக சிறியதாக இருந்தாலும் திபிஹлла கொண்டு வந்து விடுவான் ஏன் மா பையன ஐதீஹும் இந்த மகத்துவத்தை அறிந்தவர் எப்படி பாவம் செய்வார் அல்லாஹ் என்னை பார்க்கிறான் என்று அறிந்தவர் எப்படி அவனுடைய பார்வைக்கு முன்னால் ரசிங்கமான ஒரு செயலை செய்வார் லா தஜஅலி اللஹா அஹவனன் நாழிரினா அறிஞர்கள் உங்களை பார்ப்பவர்களில் நீங்கள் ஆக்கிவிடாதீர்கள் கடைசி தரமுடையவனாக அல்லாவுடைய பார்வை கடைசி தரமுடையதல்ல நீங்கள் ஆக்கிவிடாதீர்கள் அல்லாஹுடைய பார்வையை உங்களுக்குள் ஆக்கி விடாதீர்கள் அல்லாக தான் என்னை கடைசியாக பார்ப்பவனாக அவன் கற்றுக் கொடுத்தாத கல்வியை தவிர வேறு எதையும் யாரும் அறிந்து கொள்ள முடியாது யாரும் சூழ முடியாது அவனுடைய கல்வியை அவன் அறிவித்தால்தான் அவன் கற்றுக் கொடுத்தான் இந்த மானிடம் கற்றுக் கொண்டிருக்கிறது அதிலிருந்து அல்லாஹ் கொடுக்காத கல்வியை யாரும் பெற முடியாது கொடுக்கப்பட்ட எல்லா கல்வியும் அவனுடைய கல்வியிலிருந்து தான் وسع كرسيه السماوات والارض الله أهو. الله اكبر அவனுடைய குருசி வானம் பூமிகளை வியாபித்திருக்கிறது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் ஏழு வானங்களும் பூமியும் அல்லாஹ்வுடைய குருசிக்கு முன்னால் பாலைவனத்தில் வீசப்பட்ட மோதிரத்தை போன்றுதான் ஒரு பெரிய பாலைவனத்தில் ஒரு மோதிரத்தை விட்டறிந்தால் அந்த பாலைவனத்தின் மதிப்பு அதுதான் ஏழு வானங்களை ஒப்பிடும் போது பூமி ஏழு வானங்களை ஒப்பிடும் போது பூமியை ஒப்பிடும் போதும் அல்லாஹுடைய குருசி அல்லாஹுடைய அரிசிக்கு குருசி எப்படி என்றால் அந்த பாலைவனத்தில் வளத்தில் அந்த மோதிரம் எப்படியோ அப்படித்தான் அல்லாஹ் அக்பர் வலா யவுதுஹு ஹிஃப்துஹுமா வஹுவல் அலியுல் அதீம் அதை நிர்வகிப்பது அவனுக்கு சிரமமான சோர்வை ஏற்படுத்தக்கூடிய காரியம் அல்ல ஏன் அலி அவன் உயர்ந்தவன் சொல்லுகின்றான் நான் மகத்துவமானவன் இத்துணை தன்மைகளுக்கும் உரித்தானவன் நான் ஏன் அல்ல அதீம் நான் மகத்துவமானவன்